அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு வீடு வந்துருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு பெரிய கார் போச்சோட இருக்குது பாருங்கள். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் பெருஞ்சல் விளை வேம்பனூர், பெருஞ்சல் விளை வேம்பனூரில் இருக்குது. கார் பார்க்கிங் ரொம்ப நீளமாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பெருசு. ரெண்டே கால் சென்ட் வீடு, ரெண்டே கால் சென்ட் வீடு. இது ஒரு ஹாலு, இது ஒரு ஹாலு, இது கிச்சனு. கிச்சனுக்குள்ள கபோர்டு. கிச்சனு வீடு சிம்பிளாக இருக்குது. ரெண்டே கால் சென்ட்டில் இருக்குது பார்த்துருங்க. பின்னாடி இடம் இருக்குது, போர் இருக்குது. ஒரு ஆளை சுற்றி வரலாம், நடந்து போகலாம். அந்த பாதையை கணக்கு பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோட இருக்குது பார்த்துருங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த மேலே ஒரு ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பாத்ரூமு. மேலே ரெண்டே கால் சென்ட்டு கபோர்டு. இது ஒரு பெட்ரூமு. மேலே பதினாறு அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு, இது கபோர்டு, இது ஒரு கபோர்டு, அடுத்து இது ஒரு கபோர்டு, இது ஒரு பெட்ரூம். ரெண்டே கால் சென்ட்டில் கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூமோட இருக்குது பார்த்துருங்க. அருமையான ஒரு வீடு. நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. போர் வசதியோட துணி துவைக்கிறதுக்கு கல், வெளியில் ஒரு வாஷ் பேஷனு. அருமையான ஒரு இடம். நல்ல ஒரு செயற்கை செல்லாம் வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளம் பக்கம் வேம்பனூரில் இருக்குது. வேம்பனூரில் இருக்குது. ரெண்டே கால் சென்ட்டில் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க.
நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள் வீடுகள் ஏதாவது வாங்கணுன்னா Buy sell property Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you, bye.